வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொள்ளாச்சி என்ற ஊரிலே ஒரு அரபி மதரசா நடக்கின்றது. அந்த மதரசாவிலே எட்டு மாணவர்கள் தொழுகையை விட்டதற்காக அந்த மதரசாவில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் பிள்ளைகளை அடித்திருக்கிறார். அந்த பிள்ளைகள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்பதாக சொன்னால், பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்திலே சென்று மனு கொடுத்து தன்னை அடித்த ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக புகார் கொடுத்திருக்கிறார். காலத்தினுடைய கொடுமையை பாருங்கள். ஒரு காலகட்டத்திலே ஆசிரியர்கள் பிள்ளைகளை அடித்தால் பெற்றோர்கள் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு பிள்ளைகளை போய் புகார் கொடுக்கக்கூடிய அந்த நிலைமை ஏற்பட்டுவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்களுடைய குழந்தைகளை தொழுகைக்காக பழக்குங்கள். பத்து வயதாக ஆகி தொழுகவில்லை என்பதாக சொன்னால் அவர்களை அடித்தாவது தொழுக வையுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை செய்ததற்காக புகார்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை நினைத்தால் நாம் மிகவும் வருத்தப்படுகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக கொடுமையான இந்த காலகட்டத்திலே ஏற்படக்கூடிய பிள்ளைகளுடைய அந்த கெட்ட சிந்தனைகளை விட்டும் பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக அல்லாஹு ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.